வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சங்கு பூவும் சாமந்தி பூவும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க செய்ய போகிறோம். இந்த மாலையை நம்ம விநாயகருக்கும் போடலாம், சிவனுக்கும் போடலாம், விஷ்ணுவுக்கும் போடலாம். இப்போ வாங்க ஒரு ஊசியில் நூல் கோத்துப்போம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கோத்துக்கலாம். இப்போ சங்குப்பூ சீசன், அதனால் நிறைய பூ பூக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சாமந்தி பூ கோத்துட்டு அவ்வளோதாங்க. நடுவில் இந்த மாதிரி கோத்துக்கோங்க. சைட்லலாம் கோத்திங்கன்னா சாமந்தி பூலேருந்து நூல் தனியாக வந்துடும். அதனால் கரெக்டாக சென்டராக பார்த்து கோத்துக்கோங்க. கோத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சங்குப்பூவை கோக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாலை, உடனே கோத்துக்கலாம். இப்போ சீசன் சங்குப்பூ சீசன்றனால நம்ம இந்த சங்குப்பூ மாலை செஞ்சு மார்கழி மாதன்றனால பெருமாளுக்கு போடலாம். பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு வந்து 4 பூ எடுத்து நான் ப்ளஸ் மாதிரி 4 பூ கொத்துக்கலாம். ஏன்னா பூ நல்லா அடுக்கு சங்குப்பூ இது, அதனால் பெருசு பெருசாக இருக்கும். இதிலே ஒத்த சங்கும் இருக்குது. ஒத்த சங்காக இருந்தால் நீங்கள் ஒரு 6 கொத்துக்கோங்க. அடுக்கு இருந்தால் ஒரு 4 இருந்தால் போதும். பாருங்கள், ஃபஸ்ட்டு 4 கோத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அதுக்கு கிராஸாக 4 கோத்துக்கோங்க. நம்ம பூவை பொறுத்து மாலை லெங்க்த்தாக கோத்துக்கலாம். நான் இருக்கிற பூ வரைக்கும் வச்சு சின்னதாக தான் மாலை கோக்க போகிறேன். பாருங்கள், நான் இப்போ ஒரு 8 பூ கோத்துடுறேன். கோத்துட்டு திரும்பவும் ஒரு சாமந்தி பூ வச்சுக்கலாம். இல்லை ரோஸ் இருந்தாலும் இன்னும் அழகாக இருக்கும். ப்ளூ கலருக்கு ரோஜா பூ இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், கோத்துட்டோம். திருப்பி சாமந்தி பூ, திரும்பவும் சங்குப்பூ, இதே ஆர்டரில் கோத்துக்கோங்க. மாலை பார்க்கவே அழகாக இருக்கும். ப்ளூ கலர் எல்லோ கலரில் அழகான மாலை கோத்துடலாம். ரொம்ப சிம்பிளான மாலை, சீக்கிரமாகவும் இதை கோத்துக்கலாம். இந்த ஆர்டரில் கோத்துக்கோங்க. திரும்பவும் சங்குப்பூ கோத்துக்கலாம். திரும்ப வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் பூ, ஃபஸ்ட்டு பெரிய சைஸ் பூவெல்லாம் கோத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சைஸ் பூவை கோத்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு மாலை அப்படியே குறுகி அழகாக வரும். அதுக்கப்புறம் சின்னதாக இருக்கிற சாமந்தி பூவும் சின்னதாக முனையில் வச்சு கோத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பூவாக இருக்குது. அவ்வளோதாங்க, ஒரு சைடு மாலை ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு பக்கமும் நான் ஏற்கனவே கொத்து வச்சுருக்கேன். இப்போ சங்குப்பூ மாலை ரெடி ஆகிடுச்சு. நமக்கு பூ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு மாலை லெங்க்த்தாக கோத்துக்கலாம். பாருங்கள், இது இப்போ 2 முனையிலையும் முடிச்சு போட்டுப்போம். முடிச்சு போட்டு ரோஸ் இருந்தால் ரோஸ் வச்சுக்கோங்க. நான் வந்து ரெட் கலர் சாமந்தி டோரியா பூ இருக்குது, அதை வந்து நடுவில் கோக்க போகிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். அதே போல் இந்த முனையிலையும் நூல் வச்சு கோர்த்து கழுத்துக்கு நூல் கோத்துக்க வேண்டியதான். இப்போ இதில் வந்து நான் இந்தமாரி டோரியா பூ எடுத்து அப்படியே நாலுத்தையும் ஒன்றா கட்டிக்கோங்க. கட்டிட்டு நம்ம அந்த முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த நூலில் நம்ம இதை டைட்டாக கட்டிட வேண்டியதுதான். மாலை ரெடி ஆகிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.